உங்கள் குரலாய் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க உங்களின் அரசியல் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக இதோ வந்திருக்கிறார் டாக்டர் திருமாவளவன் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பொருளாளரும் சேர்மனுமான அருமை சகோதரர் M R K P Kathiravan அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு சிந்தாமல் சிதறாமல் அனைத்து வாக்குகளும் பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று ஒன்றிய கழக செயலாளர்.
மணிக்கொள்ளை ஆர்சி தெருவை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. மோடி ஆட்சி கடந்த பத்தாண்டுகளாக இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதை நாடு அறியும். கர்வாப்சி கர்வாப்சி என்று வட இந்திய மாநிலங்களிலே முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் நீங்கள் எல்லாம் இந்துக்களாக இருந்தீர்கள், இப்போது கிறிஸ்தவர்களாகிவிட்டீர்கள், முஸ்லிம்களாகிவிட்டீர்கள். மீண்டும் தாய் மதம் திரும்புங்கள், இல்லை என்றால் உங்களை நாங்கள் இங்கே அனுமதிக்க மாட்டோம், வாக்குரிமை கூட தரமாட்டோம் என்றெல்லாம் எச்சரிக்கக்கூடிய அளவுக்கு உத்தரப்பிரதேசத்திலே யோகி ஆதித்யநாத் தலைமையிலான கும்பல் கொக்கரிப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களும் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து அகில இந்திய அளவிலே எல்லா எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைத்து இந்தியா என்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கி இருப்பதே இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தில்தான். இது நூற்றுக்கு நூறு உண்மையான சத்தியமான வார்த்தைகள். அரசமைப்பு சட்டம் பன்மைத்துவத்தை பேசுகிறது, மதசார்பின்மையை பேசுகிறது. ஆனால் மோடியின் தலைமையிலான ஆர் எஸ் எஸ் கும்பல் இங்கே கிறிஸ்தவம் இருக்கக்கூடாது, இஸ்லாம் இருக்கக்கூடாது, இந்த நாடு எங்களுக்குரிய நாடு, பைபிளை கொளுத்துவோம், குர்ஆனை கொளுத்துவோம், மசூதியை இடிப்போம், தேவாலயங்களை இடிப்போம் என்று வெறியை ஊட்டுகிறார்கள், வெறுப்பு அரசியலை விதைக்கிறார்கள். பல மாவட்டங்களில் தமிழ்நாட்டிலும் இப்போது அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்தது. போன வருடம் புது வருஷம் பிறந்தப்போ ஈரோடு பகுதியிலிருந்தும் கரூர் பகுதியிலிருந்தும் ஏராளமான தோழர்கள் என்னிடையே என்னிடத்திலே தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு எங்களை ஜெபம் செய்ய விடாமல் தடுக்கிறார்கள், அடிக்கிறார்கள், வந்து பூட்டு போடுகிறார்கள், காவல்துறையும் அதற்கு ஒத்துழைப்பாக இருக்கிறது என்று வந்து முறையிட்டார்கள். அதே போல கோயம்புத்தூர் பக்கத்திலே சூலூர்பேட்டை, சூலூர், அங்கேயும் அதே அதே போல முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே தாக்குதல் நடந்தது. இது இப்போது திமுக ஆட்சி இருப்பதனால் கட்டுக்குள்ளே இருக்கிறது. திராவிட கட்சிகள் வலுவாக இருக்கிற காரணத்தினால் திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் வலுவாக இருப்பதனால் தான் இது ஓரளவுக்கு இங்கே பாதுகாப்பு இருக்கிறது. பாரதிய ஜனதா மட்டும் இங்கே வளர்ந்து விட்டால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பாதுகாப்பாக இருக்க முடியாது, ஜெபம் செய்ய முடியாது, பைபிள் ஓத முடியாது. இது வெறும் கற்பனை அல்ல, நீங்களே அறிந்த உண்மைதான், அனைவரும் அறிந்த உண்மைதான். ஆகவேதான் சிறுபான்மை சமூகத்தினரின் குரல் நசுக்கப்படுகிறது, உரிமைகள் பறிக்கப்படுகின்றன, கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கிறது. இதற்கு காரணமாக மோடி கும்பல் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இந்த அரசமைப்பு சட்டம், அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறது, அதனால்தான் இங்கே கிறிஸ்தவம் வளர்கிறது, முஸ்லிம் இஸ்லாம் வளர்கிறது என்று கருத்துக்களை பரப்புகிறார்கள். அந்த சட்டத்தை தூக்கி எறிய துடிக்கிறார்கள். இதையெல்லாம் உணர்ந்த காரணத்தினால்தான் ராகுல் காந்தி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையில் நடந்து போனார், மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரையில் நடந்து போனார். அதற்கு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உற்ற துணையாக இருந்தார், இருக்கிறார். அவருடைய கைகளை இறுக பற்றி இருக்கிறார். அவர்கள் இரண்டு பேரும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, சிறுபான்மை மக்களை பாதுகாக்க ஓங்கி உரத்து குரல் கொடுப்பதால் தான் திருமாவளவனும் தளபதி அவர்களின் கைகளை இறுக பற்றி நிற்கிறான் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் கிறிஸ்தவ பெருங்குடி மக்களுக்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதுதான் இந்தியா கூட்டணியின் நோக்கம். இந்தியா கூட்டணியின் ஆட்சி டெல்லியிலே வர வேண்டுமானால் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதிலே சிதம்பரம் தொகுதியும் வெற்றி பெற வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு இவ்வளவு சிறப்பான வரவேற்பை நல்கிய ஆர்சி தெரு சொந்தங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பு சின்னம், இஸ்லாமியர்களின் பாதுகாப்பு சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம், சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்கும் சின்னம், ஆர்சி தெரு மக்களின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்,
நன்றி, நன்றி.
வணக்கம்மா, வணக்கம், வணக்கம், வணக்கம். பானை சின்னம், பானை சின்னம்.